பக்கம் திருகோணமலை டிஸ்ட்ரிக்ட் முடியுது.
கிழக்கிலங்கையில் வந்து சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படுகின்ற ஆலயம்.
நான் எந்த கையாலேயே முருகனுக்கு
மகாவலி நதிக்கரையிலே வெறுகு செடிகள் நிறைந்து காணப்பட்ட இடம். ஆரம்பத்திலே ஒரு
நாங்கள் ஓடி ஓடி எல்லா இடம் பார்த்தா பால் இல்லை, தயிர் இல்லை, பூ இல்லை.
அனைவருக்குமே வணக்கம். அண்மைய நாட்களாக காணொலி இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்திலிருந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். நேற்று நாளெல்லாம் திருகோணமலையில் காணொலி பதிவு செய்த நான். இன்றைய நாளில் நான் நிற்கக்கூடியது வெருகல் சித்திரவேலாயுதர் சுவாமி ஆலயம். இந்த ஆலயம் வந்து திருகோணமலையும் மட்டக்களப்பையும் இணைக்கக்கூடிய, மட்டக்களப்பு மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய அந்த பகுதி. அங்கே பாருங்க, ஆலயத்தினுடைய அந்த கூரை பகுதியில் மயிலை காணக்கூடியமாக இருக்குது. எளிமையாக உண்மையாகவே ஒரு அற்புதமான காட்சி முருகனுடைய ஆலயத்தில் மயில் பார்ப்பது என்பது. அதே மாதிரியாக இந்த ஆலயத்தினுடைய சூழல் ஒரு சின்ன கதிர்காமம் சொல்லக்கூடிய வகையில் வந்து இந்த ஆலயம் இருக்குது. அப்படித்தான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வளமையாக சொல்வதாகவும் இங்கே அறிய முடிந்தது. அப்படியாக நிறைந்த மரங்களை கொண்ட ஒரு சூழலாக இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. வித்தியாசமான ஒரு ஆலயம், சிறப்பான வரலாற்றை கொண்டிருக்கக்கூடிய ஆலயம். தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க, நிறைய நீங்கள் அறிந்து கொள்ளாத விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடியமாக இருக்கும். முருகன் ஆலயங்களில் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் இருக்குது. கதிர்காமத்திற்கிணையாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாகவும் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் சர்வசாதாரணமாக இங்கே மயில்கள் நடமாட்டத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கலைக்க போறீங்க, நிக்கிறதையும் கலைக்க போறீங்க. சரி, ஒன்றும் சொல்லாம நில்லுங்க.
மேலெழுந்த கம்பீரமான ராஜகோபுரத்தோடு அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறைந்த மக்கள் வந்து வழிபடக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஆலயமாக இருக்குது. ஆலயத்தினுடைய உள்பகுதிக்கு இப்பொழுது நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். தொன்மையும் வரலாற்று சிறப்பும் கொண்டிருக்கக்கூடியதை ஆலயத்தினுடைய கட்டுமானங்களை வைத்து பார்க்கக்கூடியமாக இருக்குது. உண்மையாகவே ஒரு வித்தியாசமானது. மற்ற ஆலயங்களை விட உட்பகுதி வித்தியாசமான முறையில் இங்கே வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியாக இது ஆலயத்தினுடைய உள்பகுதி மிகச்சிறப்பாக இங்கே பார்க்கலாம். ஆலயத்தினுடைய உட்பகுதியில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது ஒரு வில்வ மரம். அந்த வில்வ மரத்தில் வந்து பல்வேறுபட்ட நேர்த்திகளை பிரதிபலிக்கக்கூடிய மாதிரி அங்கே நீங்கள் பார்க்கலாம். தொட்டில்கள் கட்டி தொங்க விடப்பட்டிருக்கின்றது. அப்படியாக பல்வேறுபட்ட விஷயங்களை அங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக நாங்கள் தற்பொழுது அறியலாம். இங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தினுடைய நிர்வாகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறவர்களுடன் நாங்கள் அது சம்பந்தமாக கேட்டு விவரமாக அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தினுடைய உள்வீதியை பொறுத்தவரையில் ஆலயத்துக்கு உள்வீதி வெளிவீதி என ரெண்டு இருக்கும். இந்த உள்வீதி பகுதியை பார்க்கும் பொழுது நாங்கள் வெளிவீதியில் நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வை தான் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, கூரைகள் போடப்படாது, ஒரு திறந்த நிலையில இங்கே வந்து வெளிவீதியை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு கூரைகள் போடப்பட்டிருந்தாலும் வெளியால் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளை வந்து கூரைகள் இல்லாத ஒரு திறந்த இடமாக, ஒரு வெளிச்சமாக, உண்மையாகவே ஒரு வித்தியாசமான உணர்வாக இருந்தது இந்த ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதியில் வந்து நாங்கள் விளம்பரம் பொழுது.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய நாள் வெருகல் முருகப்பெருமான் இந்த ஆலயத்தில் நிற்கிறோம். இந்த ஆலயம் தொடர்பாக எங்களுக்கு சொல்லுங்கள். நாங்கள் பொதுவாக இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம். இந்த கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் எல்லாத்துக்கும் தரிசனம் செஞ்சு கொண்டு வரோம். அந்த வகையில் இப்போ கூட ஆலயத்துக்கு வந்தாங்க. எங்களுக்கு இந்த முருகன் ஆலயத்தின் வரலாறு சம்பந்தமாக சொல்லுங்கள்.
அதாவது இலங்கையில் வந்து மூர்த்தி தலம் தீர்த்த முறையாக அமையப்பெற்று கிழக்கிலங்கையில் வந்து சின்ன கதிர்காமம் என்று அழைக்கப்படுகின்ற ஆலயம் எமது வெருகல் முருகன் ஆலயமாகும். இது திருகோணமலை மாவட்டத்தின் எல்லைப்புறத்திலே அமைந்திருக்கின்றன. இந்த வெருகல் முருகன் ஆலயத்தை கட்டுவித்தவர் நலநாத செட்டியார் ஆகும். நலநாத செட்டியார் இந்தியாவிலிருந்து ஒரு குஷ்ட நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அப்போ அந்த அவருக்கு பிடித்த அந்த குஷ்ட நோய் நீங்க வேண்டும் என்பதற்காக கதிர்காமத்துக்கு முருகனின் தலத்துக்கு ஜாத்திரை போவதாக ஒரு நேர்கடன் ஒன்று வைத்து புறப்பட்டு கொண்டிருந்த வேளையிலே இந்த வெருகல் எனும் புனித பூமியிலே படுத்துறங்கினார். அப்பொழுதுதான் முருகப்பெருமான் அவருடைய சொற்பனத்திலே தோன்றி, உன்னை பீடித்த இந்த குஷ்ட நோய் நீ நீங்க வேண்டுமானால் நீ கதிர்காமம் செல்ல வேண்டியதில்லை, இந்த வெருகல் எனும் புனித பூமியிலே எனக்கு ஒரு ஆலயத்தை அமைத்து கொள், அப்போது உன்னை பீடித்த குஷ்ட நோய் நீங்கும் என்று கூறினார். அவ்வாறு கூறியதற்கிணங்க உண்மை நலநாத செட்டியார், அப்பனே என்னை ஏன் இவ்வாறு சோதிக்கிறாய், நானே ஒரு வருத்தத்தால் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்றேன், நான் எவ்வாறு ஆலயம் அமைப்பது என்று கேட்டதற்கு அதற்கான வழியை உனக்கு நானே காட்டுகிறேன் என்று முருகப்பெருமான் கூற, இந்த வெருகல் எனும் இடத்திலிருந்து 9 மைல் தொலைவிலே அரிப்பு எனும் இடத்திலே பல திரவிய கிடாரங்கள் புதைக்கப்பட்டு காணப்படுகின்றன. அந்த திரவிய கிடாரத்தை கொண்டு இந்த வெருகல் எனும் புனித பூமியிலே எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டு என்று கூறினார். உண்மையில் அந்த அரிப்பு எனும் இடத்திலே திரவிய கிடாரம் இருக்கின்ற இடத்தினை முருகன் அடையாளம் காட்டி அந்த திரவிய கிடாரத்தை கொண்டு இந்த வெருகல் எனும் புனித பூமியிலே முருகன் ஆலயத்தை நலநாத செட்டியார் அமைத்தார் என்பது இவ்வாலயத்தின் தலத்தின் புராணம் மிக அழகாக கூறுகிறது. அவ்வாறு அமையப்பட்ட இந்த ஆலயமானது 28 நிர்வாகிகளையும் ஒரு ஆலயத்தின் மரபு வழி ரீதியாக ஒரு முதன்மை கங்காணமும் கொண்ட நிர்வாக கட்டமைப்பு இங்கு காணப்படுகின்றது. 18 நாட்கள் மகோற்சவம் இடம்பெறும். இறுதி நாள் தீமிதிப்பும் தீர்த்தோற்சவம் இடம்பெறும். இதுதான் இவ்வாலயத்தின் விசேட சிறப்பம்சம்.
இந்த ஆலயத்தினுடைய இயற்கை சூழலை பார்க்கும்பொழுது உண்மையாகவே மெய் சிலிர்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு இயற்கையான சூழலில் ஆலயம் அமைந்திருக்கு. நிறைந்த மரங்கள், அங்காலே ஒரு ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. அப்படியாக ஒரு பக்தி, இன்னும் பக்தியை மேலும் வளர்க்கக்கூடிய விதத்தில் இந்த ஆலயத்தினுடைய அமைவிடம் இருக்குது. இந்த ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய விசேட பூஜைகள் என்ன?
இந்த ஆலயத்திலே 3 நேர பூசைகள் இடம்பெறும். கந்தசஷ்டி மிகவும் ஆலயத்தில் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏனைய விசேட பூசைகள் கார்த்திகை விளக்கீடு, கந்தசஷ்டி போன்ற விரதங்கள் சிறப்பாக இருக்கும். உண்மையில் ஏனைய ஆலயங்களை விட இந்த ஆலயம் ஒரு தனித்தன்மை வாய்ந்த என்னென்று கூறண்டா, சில ஆலயங்கள் அமைந்திருந்தால் அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கின்ற வளாகங்களிலே குடும்பங்கள் குடியேற்றங்கள் காணப்படும். உண்மையில் ஒரு அமைதியான சூழல், ஒரு குறிப்பிட்ட தூரத்திற்கு அப்பால் பட்டதுதான் குடும்பங்கள் கிராம மக்களை நீங்கள் காணக்கூடியதாக இருந்திருக்கும். ஒரு அமைதியான சூழலிலே இந்த இடத்தில் முருகன் அமைந்திருப்பது ஒரு விசேடம். இது மகாவலி நதிக்கரை. மகாவலி நதிக்கரையிலே வெறுகு செடிகள் நிறைந்து காணப்பட்ட இடம். ஆரம்பத்திலே ஒரு அமைதியான சூழலிலே எம்பெருமான் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருப்பது இவ்வாலயத்தின் ஒரு விசேட சிறப்பென்றே கூறலாம்.
அந்த அண்ணா கூறியது போலேயே பல்வேறுபட்ட சிறப்பு அம்சங்களை கொண்டு அமைந்திருக்கக்கூடிய இந்த ஆலயம். முன்னர் நான் சொன்னது போல இது ஆலயத்தினுடைய வெளிவீதி பகுதியில் நாங்கள் நிற்கிறோம். இதை விட வெளிவீதி வழியால் இருக்குது, மன்னிக்கவும், இது ஆலயத்தினுடைய உள்வீதி பகுதி, வெளிவீதி வழியால் இருக்குது. இந்த உள்வீதி பகுதி கூட பாருங்கள், கீழே மணல் தரைகளை நடந்து செல்லக்கூடிய மாதிரியாக ஒரு மூடி இல்லாமல் திறந்திருக்கக்கூடிய அழகிய சோலைவனமாக ஆலயம் காட்சி தரக்கூடிய அந்த காட்சி. நீங்கள் ஆலயத்தின் உட்பகுதியிலெல்லாம் நிறைந்த மலர்களை கொண்டிருக்கக்கூடிய கன்றுகளை வந்து அங்கே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நிறைந்த மலர் தாவரங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பூத்து குலுங்கக்கூடிய பூமரங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்த ஒரு சிறப்பான ஒரு பக்தி சூழலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயத்தினுடைய உட்பகுதி பார்க்கக்கூடிய மாதிரி. நான் மற்ற ஆலயங்களில் சென்றிருக்கக்கூடிய மற்ற ஆலயங்களில் வந்து இப்படியான காட்சிகள் யாழ்பாணம் உட்பட பல பகுதிகளிலும் இப்படியான ஒரு காட்சியை தரிசிக்கல. உட்பகுதி நிறைந்த அழகை கொண்டதாகவும் ஒரு கவர்ச்சிகரமானதாகவும் பக்திமயமானதாகவும் காண்பது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு. பாரம்பரியமான பறை இசை முழங்க அங்கே சுவாமிக்கு வந்து பூஜைகள் ஆரம்பமாகுது. இங்கே விசேஷமாக மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்னர் ஆலயத்தினுடைய இடப்பக்கத்திலே கதிர்காம சுவாமி ஆலயம் என்று சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு சிறிய ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தில் முதல் பூஜைகளை செய்து முடித்து விட்டது பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு வந்து பூஜைகள் இடம்பெறும். அதே சமயம் சிறப்பாக இங்கே இது ஒரு சின்ன கதிர்காமம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இங்கே இந்த ஆலயத்தில், இந்த சிறிய ஆலயத்தில் இடம்பெறக்கூடிய பூஜையின் பொழுது அங்கே பூஜகர் வாய்களை கட்டி மௌன பூஜையை இந்த இடத்திலே நிகழ்த்துவார். திரைச்சீலை திறக்கப்படாது. அங்கே திரைச்சீலைக்குரிய எப்படி கதிர்காமத்தில் பூஜை இடம்பெறுவதோ அப்படியான முறையிலே இங்கே வந்து முதல் பூஜை இடம்பெற்று முடிந்ததன் பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அங்கே மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூஜை நிறைவேற்று அதனைத் தொடர்ந்து மற்ற பரிவார மூர்த்திகளுக்கு எல்லாமே பூஜைகள் இடம்பெறுகின்றது. அங்கே கதிர்காம சுவாமி ஆலயத்தில் பூஜைகளை நிறைவு செய்ததன் பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக இங்கே பிரதானமான ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய பூஜைகள் மூலஸ்தானத்திலே இடம்பெறப்போகுது. அந்த தீபாராதனை காட்டக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் பார்க்கலாம். உண்மையாகவே இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு வந்து பல்வேறுபட்ட விஷயங்களோடு சம்பந்தப்பட்டிருக்குது. குறிப்பாக கதிர்காமத்தில் வந்து நாங்கள் மாணிக்க கங்கையில் நீராடுவோம். அந்த மாணிக்க கங்கை கதிர்காமத்துக்கு அருகிலே செல்வது போலவே, அங்கே நீராடி செல்வது போலவே இங்கேயும் வந்து இந்த ஆலயத்துக்கு அருகிலே மூடக்கூடிய கங்கை வந்து அந்த கதிர்காமத்திற்கும் இந்த ஆலயத்துக்கும் உரிய தொடர்பை வந்து பிரதிபலித்து நிற்குது. அப்படியாக அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, தீபாராதனை காட்டக்கூடிய காட்சி, வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய காட்சி, மூலவராக இருக்கக்கூடியவருக்கு தீபாராதனை அங்கே காட்டப்படுகின்றது. பூஜை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது அங்கே வெளியிலே நின்ற மயில் ஆலயத்தின் உள்ளே வந்து நின்றிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. மழை வேறு அங்கே துமிக்க வலிக்குது. அதோட அவரும் அங்கே உள்ளே வந்து தங்கி நிற்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. அப்படியாக ஆலயத்தினுடைய இந்த வெளிப்பகுதி ஒரு ரம்மியமான சூழல் நீங்கள் பார்க்கலாம். நிறைந்த மரங்கள் சோலைகளாக இருப்பதாக நான் முன்னரே சொல்லியிருந்தேன். அந்த காட்சியில் வந்து நீங்கள் இப்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெளி வீதியில் வந்து நிறைந்த மரங்கள் பூத்து கொழுங்கக்கூடிய தாவரங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே சமயம் முன்னர் சொன்னது போலயே ஒரு அந்த மாணிக்க கங்கைக்கு இணையாக இங்கே வந்து வெருகல் கங்கை ஓடிக்கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அங்கே நீங்கள் பார்க்கலாம். தீர்த்த நாட்கள், அதாவது இந்த ஆலயத்தினுடைய தீர்த்த திருவிழா இடம் வரும் பொழுது இந்த சூழல் முழுவதுமே நிறைந்த மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஜன சமுத்திரமாக இந்த இடம் காட்சி கொடுக்கும். அப்படியாக சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக கிழக்கிழங்கை பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களில் இந்த வெருகல் சித்தி வேலாயுதர் சுவாமி ஆலயம் வந்து மிகச் சிறப்பு வாய்ந்த ஒரு ஆலயமாக இருக்குது. இந்த இடத்திற்கு வருகை தரக்கூடியவர்கள், இந்த பகுதியால் செல்லக்கூடியவர்கள் கட்டாயமாக இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசனத்தை மேற்கொண்டு செல்லுங்கள்.
இந்த பாலத்துக்கு அங்காளி பக்கம் திருகோணமலை டிஸ்ட்ரிக்ட் முடியுது. இதுல இருந்து போட்டிருக்க போட்டை அதுல இருந்து அங்கால மட்டக்களப்பு அன்புடன் வரவேற்கிறேன்னு போட்டுக்கிறாங்க.
மட்டக்களப்பு போறோம்.
மட்டக்களப்புக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
அம்மா சொல்லுவாங்க, கோயில்ல இன்னைக்கு என்ன மாதிரி?
உண்மையிலேயே நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். மகன் சந்திரன் பால் வேண்டோனும் தயிர் வேண்டோனும் பால் வேண்டோனும் தயிர் வேண்டோனும் பூமாலை வேண்டோனும் வேண்டாம். நாங்கள் ஓடி ஓடி எல்லா இடம் பார்த்தா பால் இல்லை, தயிர் இல்லை, பூ இல்லை. அப்போ நாங்கள் கோயில் முருகன் கோயிலுக்கு வந்தோம். வந்தால் அங்கே மற்ற நாங்கள் திருநூறு அந்த கற்பூரம் ஊதுபத்தி பட்டு அதுகளெல்லாம் கொண்டு வந்தோம். நாங்கள் ஒரு அம்மா அப்பதான் ஒரு அபிஷேகம் செய்யறதுக்கு பால் தயிர் அதுகள் எல்லாம் கொண்டு வார ஐயருன்னு நிற்கிறேன். அப்ப ஐயா கேட்ட எத்தனை மணிக்கா? அப்ப இப்ப அபிஷேகம் துவங்கும் அம்மா, 12 மணிக்கு பூசை. அப்ப எங்களுக்கு பார்த்தபொழுது நாங்க எங்களுக்கு நல்ல இது கிடைக்குது. நாங்க அந்த அபிஷேக இதை பார்த்து கொண்டு நின்ற ஒரு அம்மாவும் ஒரு மருமகளும் வந்து நின்றவர்கள். ஓ அந்த மருமகள்காரி என்னட்ட கரும்பை தந்தா கொடுக்கும்படி அந்த முருகனுக்கு நான் எந்த கையாலேயே முருகனுக்கு கரும்பை கொடுத்தேன். அப்ப அந்த தரிசனம் கிடைச்சி நாங்க அபிஷேகம் எல்லாம் வடிவா பார்த்து இந்த பிள்ளையாட்ட இது பூசைக்கு போனோம். பிள்ளையாட்ட இதுல பூசை பார்த்து கொண்டு அந்த தரிசனம் நல்லாக இருக்கும் பொழுது அந்த அம்மா என்னட்ட தந்தா மோதிரத்தை பிள்ளையார்கிட்ட கொடுக்கும்படி. ஆனால் எனக்கு உண்மையிலேயே பிள்ளையார் முருகன் தரிசனம் எல்லாம் நல்லாக நல்லா நல்ல வடிவா பார்த்து நல்ல இதாக கிடைக்குது எங்களுக்கு தரிசனம். நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
இது கொஞ்சம்.